கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா 25:8. அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். இல்லையா? நம்முடைய தேவன், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரணத்தை என்ன பண்ணுவாராம்? ஜெயமாக விழுங்குவார். எப்படி ஒரு நோயாளி மாத்திரையை விழுங்குவது போல அவர் மரணத்தை வெற்றியாக விழுங்குவார். தோல்வியாக அல்ல, வெற்றியாக விழுங்குவார். மரணத்திற்கு அதிபதியாகிய சாத்தானை தம்முடைய மரணத்தினாலே அவனை ஜெயித்தார் சொல்லி பார்க்கிறோம். ஆகவே மரணத்தை ஜெயமாக விழுங்குற தேவன். ரெண்டாவது வசனத்தில் பார்க்கிறோம், கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து, எல்லா தேவ பிள்ளைகளுடைய முகங்களில் வடிகிற கண்ணீரை துடைக்கிற தேவனாக இருக்கிறார். அவரே கண்ணீர் விட்டார் சொல்லி பார்க்கிறோம். தன் நண்பனாகிய லாசரு மரித்து போனான் என்று கேள்விப்பட்டு பார்க்கிறவங்க இயேசு கண்ணீர் விட்டார் என்று வாசிக்கிறோம். கண்ணீர் விட்ட தேவன் நம்முடைய எல்லாருடைய முகத்தில் இருக்கிற கண்ணீரை துடைக்கிறவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய ஜனத்தின் நிந்தையை, அவமானத்தை என்ன பண்ண போறாரு? பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுகிறவராயிருக்கிறார். நீக்கி விடுவார். பாருங்க, இந்த வசனத்துல முதலாவது காரியம் அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். ரெண்டாவது காரியம், கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைக்கிற தேவன், கண்ணீரை துடைக்கிற தேவன். மூன்றாவது, தமது ஜனத்தின் நிந்தையை பூமியிலே இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுகிறவராயிருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். இப்படி வசனத்தை முழுமையாக நம்புவோம். இந்த வசனத்தை நாம் கீழ்ப்படிவோம், செயல்படுவோம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து நடத்துவாராக. ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தையை நாங்கள் பிடித்து கொண்டு வெற்றி நடை போட உதவி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.